நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு நகைக்கடன் தொடர்பாக மிக முக்கியமான புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தங்க நகைக்கடன் பெற ஆர்பிஐ புதிய விதிகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி தங்க நகைக்கடன் வாங்குபவர்கள் நகைக்கு நீங்கள் தான் உரிமையாளர் என்ற ஆதாரத்தை வழங்க வேண்டும். தனிநபர்கள் ஒரு கிலோ வரை மட்டுமே அடகு வைக்க முடியும். தங்க நகையின் மதிப்பில் எழுபத்தி ஐந்து சதவிகிதம் மட்டுமே நகைக்கடன் வழங்கப்படும். நீங்கள் வழங்கும் நகை இருபத்தி இரண்டு கேரட் அல்லது அதற்கு மேல் இருக்க வேண்டும். இந்த புதிய அறிவிப்பால் நகைக்கடன் பெறுவதில் சிக்கல் ஏற்படலாம். சோ வந்து பாத்தீங்கன்னா தங்க நகைக்கடன் பெறத்துக்கு ஆர்பிஐ புதிய விதிகளை வெளியிட்டிருக்காங்க. அந்த விதிகள் வந்து என்னென்ன அப்படின்றத இப்ப நம்ம பார்த்தோம். அதாவது இப்ப நம்ம புதுசா நகைக்கடன் வாங்க போறோம் அப்படிங்கிற பட்சத்துல வைக்க போற நகைக்கு நம்ம தான் உரிமையாளர் அப்படிங்கிற ப்ரூஃப் வந்து கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ஒரு தனி நபரா இருக்காங்கன்னா ஒரு கிலோ வரைக்கும் தான் அடகு வைக்க முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா இனி தங்க நகையுடைய மதிப்பீட்டுல எழுபத்தி ஐந்து சதவிகிதம் மட்டுமே நகைக்கடனாக வழங்கப்படும் சொல்லிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான புதிய விதிமுறைகள்னால நகைக்கடன் வாங்குபவர்களுக்கு ஒரு சிரமம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிக அளவுல இருக்கு. மேலும் இது சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.